ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இந்த நாட்களிலே ஆமென் ஆஹ் இந்த ஆமென் கைத்தறிக்குரிய அந்த ஸ்டாண்டு ஆமென் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இயேசு உங்களை நேசிக்கிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்கிற தலைப்பில் இந்த ஸ்டாண்டை ஆமென் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இந்த நாட்களிலே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். தேவன் இதை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஆமென் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இது பயனுள்ளதாய் மாறும்படியாய் ஆமென் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஊழியத்திலே அநேக காரியங்களை கர்த்தர் செய்ய மகனுடைய கரத்தை கர்த்தர் பலப்படுத்தும்படியாய் ஆமென் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. நெகேமியாவோடு கூட கர்த்தருடைய கரம் அனுகூலமாய் இருந்தது போல இந்த ஊழியத்திலே மகனோடு கூட கர்த்தருடைய கரம் அனுகூலமாய் இருக்கும்படியாய் எல்லாரும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. தகப்பனை போதித்து நடத்துகிற ஆவியானவரே, ஆலோசனை கொடுத்து நடத்துகிற ஆவியானவரே, இந்த நாளிலே தகப்பனே அப்பா உங்க கிருபதாப்பா ஒவ்வொரு நாளும் ஆமென் ஆமென் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காரியத்தை செய்கிறதுல உங்க ஆலோசனையும் உங்க கிருபையும் உங்க அனுகூலமும் இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆண்டவரே இந்த நாளில் ஆண்டவரே இந்த மகன் செய்த இந்த சின்ன காரியத்தை ஆண்டவரே அப்பா பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே இவன் இவன் பெருகும்படியாய் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே இந்த ஊழியத்துல இன்னும் அதிகமாக ஒரு பெருக்கத்தை காண கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இது என்ன நோக்கத்துக்காக செய்யப்பட்டதோ இதுல ஒரு பெருக்கத்தை காண கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. இப்படி செய்ய போறக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய காரியத்தை செய்ய இன்னும் மகனுடைய இருதயம் உற்சாகம் கொள்வதாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. சத்துரு தடை பண்ணக்கூடாதப்பா, சத்துரு தடை பண்ணக்கூடாது. தேவன் பலனாய் இருப்பீராக. இப்படி செய்ய போறக்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட ஆசையுடன் தினம் ஓடுகிறேன், ஆசையுடன் தினம் ஓடுகிறேன். நான் வாழ்வது உமக்காக.